ராமலிங்க அபயம், அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. இன்று பெருமானார் ஐப்பசி மாதம் 7ஆம் நாள் பேருபதேசம் நிகழ்த்திய நாள். ஸ்ரீமுக வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் நாள் புதவாரம் பகல் 8 மணிக்கு மேட்டுக்குப்பம் என்னும் சித்தி வளாக திருமாளிகையில் முதன் முதலில் கொடி கட்டினவுடனேயே நடந்த நிகழ்ச்சியினுடைய குறிப்பு. இதை வந்து 2 பேர் வந்து பெருமானாரோட சீடர்கள் வந்து படி எடுத்திருக்காங்க, குறிப்பு எடுத்திருக்காங்க. லாஸ்ட்டு வரைக்கும் ஒருத்தர் மட்டும்தான், ஒருத்தரோட எழுதின குறிப்பு மட்டும்தான் இருக்குது. லாஸ்ட்டு ஒரு பேரா கூட ஒருத்தர் ரெண்டு பேர் எழுதுனதில் ஒருத்தர் எழுதலை. அதனால் அதை பற்றி தெய்வ நிலைய பதிப்பில் வந்து ஒரு 12-13 பக்கங்கள் இருக்குது. நம்ம விரிவாக இன்னொரு பதிப்பில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவு நம்மளுடைய பெருமானோட திருவருளால் வந்து எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவு பார்க்கலாம். பெருமான் வந்து சொல்கிறாங்க, ரொம்ப வருத்தத்தோடு வந்து இதை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு வணக்கம் கூட அவ்வளோ கனிவானவர் வந்து மக்களுக்கு வந்து சீடர்களுக்கு வந்து சொல்லி சொல்லி அவர் சலிச்சு போயிட்டார். அதனால் வந்து வணக்கம் கூட சொல்லாமல் ஆரம்பிக்கிறதா சொல்லுவாங்க. இங்குள்ள நீங்கள் எல்லாரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்து கொண்டிராதீர்கள். இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகின்ற 10 தினமாகிய கொஞ்ச காலம் வரையில் நீங்கள் எல்லாரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள். அப்போ இது வரைக்கும் அவங்க வந்து காலத்தை வந்து வீணில் கழிச்சிட்ருக்காங்க அப்படின்னு வந்து ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாரு. பெருமான் வந்து இந்த மகா உபதேசம், இந்த பேர் உபதேசத்தில் தான் வந்து மகா மந்திரத்தையே சொல்கிறாங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வந்து 1872 ஏப்ரல் மாதமே வெளியிடும்போது ஆரம்பிக்கும் போதும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. 1596 வரிகள் நிறைவடையும் போது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தான் முடிச்சிருப்பாங்க. ஆனால் 72 அக்டோபரில், அப்புறம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் May, June, July, August, September, October, ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் பேருபதேசம் பண்ணும்போது தான் மகா மந்திரத்தை வந்து பெருமானார் வந்து நிறைவு செய்கிறார். அதாவது இந்த பேருபதேசம் முடிய போகிற தருவாயில் வந்து நிறைவு செய்கிறாங்க. மகா மந்திர விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ 10 தினம் ஆண்டவர் வரப்போகின்ற 10 தினம் அப்படின்னு சொல்லிட்டு 10 தினத்தை வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. 10னா ஒரு தசம் சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்டில். தசநிலை, அதாவது ஆன்மா விளக்கம் பெறும் நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆன்மா, நம்மளுடைய ஆன்மா விளக்கம் பெறுவதற்கு ஆண்டவர் வருகின்ற தயவான நேரம் அதுதான் வந்து 10 தினம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எல்லோரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டீர்கள். அப்போ விசாரணை பண்ணணும், சத் விசாரம் பண்ணணுன்றாங்க. அந்த விசாரணை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா, நமக்கு மேல் நம்மை அதிர்ஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டும்.
நான் அதாவது அந்த விசாரணை எதுனா, நாம் நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல் நம்மை அதிர்ஷ்டிக்கின்ற தெய்வத்தின் நிலை எப்படிப்பட்டது. இப்போ பொதுவாக ஒரு உதாரணத்துக்கு சொன்னோன்னா வந்து இப்போ இதுலேயே பெருமானருடைய இதில் கூட விளக்கம் இருக்குது. நம்மளோட நிலை என்ன, நம்ம வந்து நம்முடைய சிறுமைகள்லாம் விசாரிக்கணும். இறைவன் வந்து மிகப்பெரியவன். அவனை இப்போ சிவகுணம் ஜீவகுணம் அப்படின்னு சொல்லிட்டு கூட உபதேசத்தில் கூட இருக்குது. அதாவது அதான் நம்மளுடைய நிலை, நம்மளுடைய நிலை தான் ஜீவகுணம், சிவகுணம் வந்து இறைவனுடைய இது. அதை தான் விசாரிக்க சொல்கிறார் பெருமான் வந்து. அதை பற்றி நாம் நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நம்மை அதிர்ஷ்டிக்கின்ற தெய்வத்தின் நிலை எப்படிப்பட்டதுன்னு விசாரம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை கூட உரைநடை பகுதியில் கூட சிவகுணம் ஜீவகுணம்னு இருக்கும். இப்போ வந்து அதில் வந்து தன் வயத்தனாதல் அப்படின்னு சிவகுணத்தில் இருக்கும். ஜீவகுணம் நம்முடைய குணம் பராதீனன். அது மாதிரி தூய உடம்பினன் ஆதல், அதாவது இறைவனோட குணம் வந்து துக்க தேகி. ஜீவகுணம் வந்து துக்க தேகி, அதாவது பிணி மூப்பு இதெல்லாம் இருக்கும் இல்லையா. இப்போ பராதீனன்னா நம்மளுடைய குணம் ஜீவகுணத்தில் பராதீனன்னா அவனுக்கு வந்து எதுவுமே முடியாது. ஆனால் தன் வயத்தினாதல் அப்படின்னா வந்து அவனுக்கு எல்லாம் முடியும். அதே மாதிரி துக்க தேகி ஜீவகுணம், அதாவது பிணி மூப்பு பயம் இந்த மாதிரிலாம் வந்து இந்த நோய்கள் தொல்லைகள் இந்த இதெல்லாம் வரும், மூப்பு இதெல்லாம். ஆனால் அவனுக்கு வந்து தூய உடம்பினன், அவன் வந்து ஞான தேகம் தானே, அதனால் அவனுக்கு இதெல்லாம் வராது. அது மாதிரி வந்து இறைவன் வந்து இயற்கை உணர்வினன். நம்மளுடைய ஜீவன் வந்து நம்ம சாதாரண மக்கள் வந்து செயற்கை உணர்வினன். அப்புறம் வந்துட்டு அவனுக்கு வந்து முற்றும் எல்லாம் உணர்தல் முற்றும் அவனுக்கு இறைவனுக்கு தெரியும். நம்மளுக்கு வந்து சிற்று உணர்வினன். எப்படி வந்து அவனுடைய அருள் வந்து பேரருளுடையது, நம்மளுக்கு வந்து அருளே கிடையாது. நம்ம வந்து ஜீவகுணத்தை வந்து நிற்பவன், ஒன்றுமே முடியாதவன். அவன் வந்து முடிவில்லாத ஆற்றல் உடையவன். அதே மாதிரி நம்மளுடையது வந்து மலை தேகி, இன்பமே இல்லாத தேகி, மலை உடம்பு. அவன் வந்து வரம்பில் வந்து இன்பம் உடையவன். அதாவது இதுதான் வந்து திருவள்ளுவர் கூட கோழில் பொறியின் குணம் நிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலைன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்மளுடைய நிலையும் இறைவனுடைய நிலையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் சொல்லியிருக்காங்க. அதற்கு தக்கபடி நீங்கள் ஒருமித்தாவது அல்லது தனித்தனியாகவாது உங்கள் அறிவிற்கும் ஒழுக்கத்துக்கும் ஒத்தவர்களுடன் கூடியாவது, அதாவது சத்விசாரம் பண்ண சொல்லியிருக்காங்க அந்த சிஷ்யர்கள்ட்ட. அது மாதிரி நம்மளும் பண்ணணும். நம்மளும் நமக்கு தெரிஞ்சவங்களுடைய நம்மளோட ஒருமித்த கருத்து உடையவங்களுடையோ இந்த மாதிரி வந்து சத்விசாரம் பண்ணணும்னு சொல்கிறார் பெருமான். அல்லது வேலாயுத முதலியாரை கேட்டால் மனுஷ தரத்தில் போதுமான வரையில் சொல்லுவார்னு இருக்கார். அப்படி கேட்டாவது நல்ல விசாரணையில் இருங்கள், அல்லது நம்ம தனியாக கூட விசாரிக்கலாம், எப்படின்னு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணலாம், யோசிக்கலாம். இந்த விசாரணை வந்து முகத்தில் இருந்தால் நமது ஆன்மீக அறிவை விளக்கமின்றி மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளில் அழுத்தமாயிருக்கின்ற முதல் திரையாகிய பச்சை திரை முதலில் நீங்கிறோம். இங்கே வந்து பெருமான் வந்து பச்சை திரையை பற்றி சொல்லி வர்றாங்க.
இதில் வந்து அகவலில் வந்து கரவின் மாமாயை கரும்பெரும் திரையால் அரசது மறைக்கும் அருட்பெரும் ஜோதி கருப்பு திரையை ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ அதுக்கடுத்து நீலத்துறையை சொல்லியிருப்பாங்க. அடுத்து தான் மூணாவது தான் பச்சை திரையை சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து பேரூர் நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி, அதில் வந்து கருப்பு திரையும் வந்து நீலத்திரையும் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பச்சை திரையை வந்து முதலில் நீக்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இங்கே வந்திருக்கவங்க வந்து பெருமான் வந்து இதை வந்து ஒரு பெரிய விழாவாகவே பத்திரிக்கையெல்லாம் அடித்து வந்து கொண்டாடியிருக்காங்க. அதாவது ஞானசபையை கூட இவ்வளோ பெரிய விழாவாக கொண்டாடல. பேருபதேசம் நிறைவேற்றுறதுக்கும் வந்து தர்மசாலை ஆரம்பிக்கிறதுக்கும் வந்து பெருமான் வந்து விழா மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை வந்து பேருபதேசம் வந்து இது ஏன் செஞ்சுருக்கணும், மகாமந்திரம் ஏன் வெளியிட்டிருக்காரு, இதெல்லாம் வந்து இந்த கேள்விகள்லாம் வந்து பெருமான் தான் பதில் சொல்லணும். அப்போ இந்த திரையை வந்து நீக்கணும் அப்படின்றது வந்து இப்போ கருப்பு திரை வந்து இறைவன் தான் இந்த உலகத்தையே படைச்சது வந்து இந்த இறைவன் தான். அந்த இறைவனுக்கு அந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் இந்த உயிர் இருக்குது, இந்த உயிரெல்லாம் இருக்குது, இந்த உயிருக்குள்ளே தான் இறைவன் இருக்கான். அந்த மாதிரி அந்த இறைவனை பற்றியே தெரியாமல் வந்து அந்த இறைவனோட அரசாட்சியை பற்றி தெரியாமலே வந்து மூடிக்கிட்டு இருக்க திரை தான் வந்து கருப்பு திரைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து நீலத்திரை வந்து அது உயிரையே மறைச்சிட்டு இருக்கு. அந்த இப்போ வந்து இந்த உடலை இயக்குறதே வந்து இந்த உயிர் தானே. அது எப்படி வந்துச்சு உடல், அது எங்கே இருக்குது, அந்த இதெல்லாம் வந்து ஒரு கிரியாசக்தி தான் மறைச்சிக்கிட்டு இருக்குது. அந்த நீலத்திரை வந்து கிரியாசக்தி. அப்போ வந்து இந்த கருப்பு திரையை மறைக்கிறது வந்து அது வந்து ஒரு மாயாசக்தி மறைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த நீலத்திரையை வந்து ஒரு கிரியாசக்தி வந்து மறைச்சிக்கிட்டு இருக்குது. எப்படி உடல் வந்தது, உடல் வரும் உயிர் வரும் வகையை அறியேன்னு சொல்லிட்டு கூட பெருமான் பாடியிருப்பாங்க. அடுத்து வந்து இந்த ரெண்டு திரையும் நீக்கினவங்க தான் இங்கே வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேருபதேசம் நிகழ்த்தும் போது பெரிய பெரிய ஞானிகள்லாம் வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட இந்த திரையை கூட நீக்கியிருந்திருக்கலாம். அதுக்காக தான் பெருமான் எடுத்தோன்னு பச்சை திரையை பற்றி இந்த பேருபதேசத்தில் பேசுகிறாங்க. அந்த பசுமை வர்ணம் எப்படிப்பட்டதென்றால் கருமைக்கு முதல் வர்ணமான பசுமை இருக்கின்றது. இந்த மாதிரி இப்படிப்பட்ட அழுத்தமான நம்ம திரை நீங்கணும்னா நம்ம வந்து தெய்வத்தை ஸ்தோத்திரிக்கணும், தெய்வத்தை நினைக்கணும். பெருமாள் சொல்ற மாதிரி நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ஞானசரியில் கூட பாடியிருப்பாங்க. அது மாதிரி நம்மளுடைய குறையை நம்ம மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இந்த மாதிரிலாம் இருக்கும். ராகம் காம குரோத லோபம் இந்த மாதிரி ராகாதி துவேஷங்களோடு இருக்கும். இதெல்லாம் வந்து ஊன்றி இதெல்லாம் நம்மளுக்கு இதெல்லாம் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற போது நினைக்கும் போது சர்வசதா காலமும் படுக்கிற போதும் இடைவிடாது இந்த மாதிரி விசாரத்தோடு இருந்துட்டு இறைவன் வந்து இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு இந்த உண்மையை தெரிவிக்கணும், உண்மை உரை தரலைன்னு சொல்லிட்டு கண்ணே கண்மணியில் கூட பெருமான் பாடியிருப்பாங்க. இந்த மாதிரி முயற்சியோடு இருந்தோம்னா வந்து நம்மளுக்கு தெரிய வேண்டியதை வந்து தெரிவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து சொல்கிறாங்க. அந்த விசாரம் வந்து பரம் அபரம் ரெண்டு வகையாக இருக்குது. பரம் வந்து பரலோக விசாரம், அபரம் வந்து இகலோக விசாரம். இப்போ இகலோக விசாரம் அப்படின்னா வந்து இந்த காசு பணம் இதை பற்றி விசாரிக்கிறது இல்லை. வீடு வாசல் மனைவி மக்கள், ஏப்பா எனக்கு வேலை இருக்குப்பா, எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு பணம் இருக்குது, இதை பற்றி விசாரமே கிடையாது. பரலோக விசாரம். இப்போ விசாரம் அப்படின்ற போது நம்ம சாதாரண என்ன வந்து பயன்படுத்துவாங்க, நான் துக்கம் விசாரிக்க போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விசாரம்னா தான் துக்கம், விசாரம்னா துக்கத்தை நிவர்த்திப்பது அப்படின்னு சொல்கிறார் பெருமானார். இதில் வந்து நம்ம தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது விசாரம்னா துக்கம் அப்படின்னு. விசாரம்ன்றது வந்து உண்மையில் வந்து அது வந்து பரலோக விசாரத்தை விசாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் இதில் சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து இந்த பச்சை திரை வந்து நம்ம எப்படின்னா ஒரு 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 குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குளத்துல வந்து ஒரு பாசி படர்ந்து போய் இருக்குது. அதில் நம்ம ஒரு கல் எடுத்து தூக்கி போட்டோம்னா அந்த பாசி படர்ந்தெல்லாம் நீங்குதில்லை. அது மாதிரி வந்து நம்மளுடைய ஆன்மாவை தெரிய ஒட்டாமல் மூடி இருக்கின்ற பச்சை திரையாகிய ராகாதிகள்னா காம, குரோத, லோபம், மோகம், மதம், ஆச்சாரியம், அந்த இதத்தெல்லாம் வந்து நம்ம வந்து விசாரம் பண்ணி அந்த அதி உஷ்ணத்தினால் அல்லது மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி விசாரம் பண்ணணும்னா நம்மளோட குறையை வந்து ஊன்றி நினைக்கணும். இந்த காம, குரோத, லோப, மகம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் எப்படி போகணும்னு நினைக்கணும். அதாவது இந்த கரிசலாங்கண்ணி பண்ணி பிரதம் உள்ளுடமை நீடிக்க சொல்கிறோம். அது மூலமாக வர்ற உஷ்ணத்தை பெருமான் இந்த இடத்துல சொல்லலை. அதாவது புற உடலில் உள்ள உஷ்ணத்தை வந்து சொல்லலை. தவ உஷ்ணம் அப்படின்றது, இந்த விசார உஷ்ணம் அப்படின்றது நம்ம விசாரத்தை பற்றி இதை இடைவிடாது ஸ்தோத்திரத்தும் இதெல்லாம் பண்ணும்போது அது உள்ளார வந்து உயிருக்கு, உள்ளத்துக்கு வந்து உயிருக்கு வந்து நம்ம உஷ்ணம் கொடுக்கும். அந்த உஷ்ணத்தினால தான் வந்து இந்த மாதிரிலாம் போக்கிக் கொள்ள முடியும், இந்த பச்சைத்திரை நீக்க முடியும்னு சொல்லிட்டு பெருமானார் வந்து இப்போ இது வந்து இந்த ராகா துவாசதிகள்லாம் வந்து எப்படி நீக்கிறது, நம்ம அது தெய்வமணி மாலையில் கூட பதி பூஜை முதலிய நற்கிரியைகளால் வந்து இந்த காம குரோத லோபத்திலலாம் நீ நீக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வமணி மாலையில் கூட நிறையா பாடலில் சொல்லியிருப்பாங்க பெருமானார். அப்போ இந்த பச்சை திரையை நீக்கினா நம்மளுடைய ஆன்ம அறிவை வந்து ஆன்ம விளக்கம் பெறும். அது ஆன்ம அறிவை மூடிக்கிட்டு இருக்க இந்த பச்சை திரை வந்து விலகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது, விசார அதி உஷ்ணத்தினால் மட்டும்தான் நீக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உஷ்ணம் வந்து யோகியினுடைய அனுபவத்தில் தெரியும், அதை மனுஷ தரத்தில் உண்டு பண்ணுவதற்கு தெரியாது. அந்த விசாரத்தை விட ஆண்டவரை ஸ்தோத்திரம் செய்கின்றதிலும் தெய்வத்தை நினைக்கின்றதிலும் அதிக உஷ்ணம் உண்டாகும். அதாவது யோகிகள் வனம், மழை, முழை முதலியவற்றிற்கு போய் 100, 1000 முதலிய வருஷ காலம் தவம் செய்து இந்த உஷ்ணத்தை உண்டு பண்ணிக்கிறாங்களாம். ஆனால் நம்ம வந்து இந்த உஷ்ணத்தை வந்து இந்த தெய்வத்தை நினச்சிக்கிட்டு பாராயணம் பண்ணி இந்த வந்து சரியக்கிரி வழிபாட்டு மூலமாக அதை பாடி பணிஞ்சு நினைந்து நினைந்து உருகி இந்த மாதிரி வந்து தெய்வத்தை சோஸ்திரம் செஞ்சுட்டு நினச்சிக்கிட்டு இருந்தோன்னா வந்து யோகிகள் அவங்கெல்லாம் பண்ணுற தவத்தை விட வந்து கோடி பங்கு 10 கோடி பங்கு அதிகம் வந்து இந்த உஷ்ணத்தை உண்டு பண்ணிக்கலாம். அவங்க தவம் பண்ணி பெற்றிருக்கக்கூடிய உஷ்ணத்தை விட நம்ம பெற்றுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த ஒரு ஜாம நேரம் வந்து எந்த இகலோக விசாரம் மாதிரி இல்லாமல் அந்த சிந்தனையோடு நம்ம இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு கஷ்டம். அப்படி பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த உஷ்ணத்தினால இந்த திரையை நீக்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம 3 மணி நேரம் உட்காந்து நம்மளால் இப்போ ஒரு அகவல் பாராயணமோ திருவருட்பா பாராயணமோ நம்ம வந்து மற்ற உலக விசாரணை இல்லாமல் நம்மளால் ஒருமையோட வந்து நம்மளால் வந்து பண்ண முடியுமா, பாராயணம் பண்ண முடியுமா? அப்படி பண்ணோம்னா அந்த உஷ்ணத்தை உண்டாக்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பெருமானார். இதை விட கோடி பங்கு 10 கோடி பங்கு அதிகமாக உஷ்ணம் உண்டு பண்ணி கொள்ளலாம். எவ்வாறெனில் ஒரு ஜாம நேரம், ஒரு ஜாம நேரம்னா 3 மணி நேரம் இக விசாரமின்றி பர விசாரிப்புடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்து கொண்டாவது அல்லது ஸ்தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். அதனால் இந்த உலகத்தில் வந்து விசாரம்ன்றது வந்து உண்மையை தெரியாமல் துக்கம் சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம துக்கம் என்று சொல்லக்கூடாது, நம்ம அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. துக்கமே தான் விசாரிக்கிறது, அது தப்பு. சாரம் என்கின்றது துக்கம், வி வந்து அதை துக்கத்தை வந்து நிவர்த்திப்பது அப்படின்னு சொல்கிறாங்க பெருமான்.
இந்த விசாரம்ன்றது வந்து பரலோக விசாரத்தை தான். இறைவனுடைய அருள் என்ன, அவனுடைய நிலை என்ன, தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது, அவன் எங்கே இருக்கான், எப்படி இருக்கான், இந்த மாதிரி பரலோக விசாரத்தை குறிக்கிறது. அப்போ விசாரம், அந்த விசாரம் தான் பண்ணணும், இகலோக விசாரம் பண்ணக்கூடாது. இதனால் வந்து இடைவிடாத நன்முயற்சியின்கண் பயிலுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் சொல்லியிருக்காங்க. அடுத்த பேரில் வந்து இது வந்து 13 பேரா வருது. நம்ம சுருக்கமாக நம்ம சொல்ல வேண்டியது சொல்கிறோம். நீங்கள் வருங்காலத்தில் பெருமானவரோட அருளால் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி முழு பதிவு பார்க்கலாம். இப்போதைக்கு கால நேரம் கருதி என்னால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு வந்து சொல்கிறேன் அன்பர்களே. அடுத்து வந்து மேலும் சிலர் இது ஆண்டவர் வருகின்ற தருணமாக இருக்கின்றதே, இத்தருணத்தில் முயற்சி செய்வானேன், ஆண்டவர் வந்தவுடனே பெற வேண்டியதை நாம் பெற்றுக்கொள்ளப்படாதோ அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டவர் வரப்போகிறது சத்தியம்தான் சொல்கிறார் பெருமானார். நம்மளோட திரையெல்லாம் நீங்கள் போகிறதும் சத்தியம்தான், நீங்கள்லாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்கிறது சத்தியம்தான். ஆனால் முன்ன சொன்ன வந்து இந்த ராக துவாசி அது காம குரோத லோபம் அதெல்லாம் நீக்கி அதெல்லாம் நீக்கினா தான் அந்த பச்சை திரை வந்து போகும். அந்த பச்சை திரையுமே ரெண்டு கூறாக இருக்குன்னு சொல்கிறார் பெருமானார். அசுத்த மாயாத்திரை, சுத்த மாயாத்திரை ரெண்டு கூறாக இருக்குது. கீழ்ப்பாகத்தில் ஒன்றும், கீழ்ப்பாகத்தில் இருக்குது இப்போ அசுத்த மாயாத்திரை, மேல் பாகத்தில் இருக்குது சுத்த மாயாத்திரை. அந்த பச்சை திரையே வந்து ரெண்டு கூறாக இருக்குது. இந்த அசுத்த மாயாதிரை வந்து இப்போ நம்ம இந்த இகலோக போக லட்சியம் முடியாது. இந்த காசு பணம் வேணும், எனக்கு வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி இகலோகத்தில் உள்ளது பணம் பொருள் அது சம்மந்தமானது. ஆனால் சுத்த மாயாதிரை வந்து பரலோக சாத்தியத்தை உடையது. இது வந்து ஆண்டவர் வந்து அனுக்கிரகம் செய்கின்ற போது இப்போ நம்ம ஆண்டவர் வந்தோன்னு நம்ம ஏன் நம்ம முயற்சி பண்ணணும், அவர் வந்து நம்ம பெற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவர் இந்த இகலோக விசாரத்தை தான் வந்து அதை தான் நிவர்த்தி வைப்பார். இந்த காசு பணம் பொருள் இதுக்கு தேவையானதை பண்ணுறது நிவர்த்தி வைப்பார். நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவர் நினச்சி ஊன்றி பாராயணம் பண்ணி தியானம் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணோன்னா இறைவனை இடைவிடாது சிந்திச்சு கொண்டிருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த சுத்த மாயாதிரையை வந்து நீக்கி கொடுப்பாரு. அப்போ வந்து நம்ம வந்து முயற்சியோடு இருக்கணும். முயற்சி இல்லாத சாதாரண மனுஷருடைய கீழ்ப்பாகத்தில் உள்ள அசுத்த மாயா எனும் பச்சை திரையை மாத்திரம் நீக்குவார். ஆதலால் அக்காலத்தில் நாம் அத்திரை நீங்கியவுடன் கூடிய வரையில் சுத்தமாய் புனிதர்களாக இருக்கலாமே அல்லது பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ள முடியாது. அதாவது நம்ம எந்த ஒரு இந்த மாதிரி அசுத்த மாயா திரையை மட்டும் நீக்கினா நம்ம வந்து அடுத்தடுத்தது பச்சை திரையை நீக்கி அடுத்தடுத்த திரையை நீக்கி நம்ம பெற வேண்டியதை பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பச்சை திரையெல்லாம் நீங்கினா தான் வந்து இந்த பஞ்சகிருத்திய விபவங்களை நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆன்ம அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்ளவும் முடியாது. இறைவன் வருவானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் இருந்தோம்னா அதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால முயற்சியோடு இருக்கணும். அந்த சுத்த மாயாத்திரையை நீக்கினவங்க தான் வந்து அந்த ஆசை அறுத்தவங்களாக இருப்பாங்க, அந்த மாயையை நீக்கியவங்களாக இருப்பாங்க. இந்த முதல் ரெண்டு திரை நீங்கப்பட்டவர்கள். அதை பற்றி வந்து பெருமான் வந்து சொல்லிட்டு வராரு. அவங்கள தான் அந்த இந்திரிய அறிவு, மன அறிவு, ஜீவ அறிவு இந்த மூன்றையெல்லாம் தாண்டி விட்டவங்க. கருப்பு திரை நீலத்திரை நீங்கியவர் தான் வந்து அந்த பச்சை திரையை வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மையோடு இருப்பாங்க. இவங்க ரெண்டு திரை ஏற்கனவே நீங்கினதுனால மற்ற திரைகளும் வந்து அதிவேகமாக வந்து நீங்கிரும். ஆனால் நம்ம வந்து இந்த மல வாசனையினால் ரொம்ப ரொம்ப காலமாக இந்த இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறதே இல்லை. நம்ம அதை வந்து கடைபிடிக்கிறதே கிடையாது. நம்ம முதல்ல வந்து இந்த திரையெல்லாம் நீங்கணும்னா நம்ம தெய்வத்தை நினைத்து சோஸ்திரம் பண்ணி நம்மளுடைய குறைகளை ஊன்றி நினைக்கணும். இவ்வாறு வந்து நம்ம போற்றி போற்றி தெய்வத்தை நினைக்கணும், போற்றணும், நினைக்கணும், பேசணும். அப்போ அருள் இல்லாத அணுவும் அசையாதுன்னு இருக்காங்க. அவனுடைய வந்து பெருமையை நம்மளுடைய சிறுமையை ஊன்றி இந்த மாதிரி குறைகள் நீங்கி ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திரைகள் பற்றி பேசி வராங்க பெருமானார். இப்போ நான் சுருக்கமாக சொல்லி வரேன். அடுத்த பெரிய பதிவில் வந்து விளக்கமாக பார்க்கலாம். அப்போ ஆண்டவர் வர்றபோது இந்த மாதிரி விசேஷ நன்மையற்று நம்ம இருந்தோம்னா அப்பயுமே அங்கே கூச்சல் குழப்பம்லாம் இருக்குது. அப்போ தான் பெருமான் வந்து இங்கு இத்தருணம் இங்கு உண்டாகும் கூச்சல் முதலியவைகளும் அடுத்தவர்களுக்கு பக்குவம் வருவிக்கவும் பாவிகளை விளக்கவும் உண்டாயினு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம நல்ல முயற்சியோடு இருந்தோம்னா ஆண்டவர் வரும்போது நம்ம கீழ்ப்பாகத்தில் உள்ள அசுத்த மாயா திரையோடு கூடி மேற்பாகத்தில் இருக்க சுத்த மாயையோட பச்சை திரை நீங்கிரும். கருமையில் பச்சை வண்ணமுடையது அசுத்த மாயாத்திரை, பொன்மையில் பச்சை வண்ணமுடையது சுத்த மாயாத்திரை. அந்த மாதிரி இந்த பச்சை திரை நீங்கின பிறகு மற்ற 8 திரைகளும் நீங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு விரைவில் நீங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து அருட்பெருஞ்சோதி அகவலில் கண்டுணர்க அப்படின்னு பெருமான் சொல்லியிருக்காங்க. அருட்பெருஞ்சோதி அகவலில் வந்து அந்த கரும்பெருந்திரை, நீலத்திரை, அதுக்கடுத்து பச்சை திரை, அதுக்கடுத்து செம்மை திரை, பொன்மை திரை, வெண்மை திரை, கலப்பு திரை, இந்த மாதிரி சொல்லி வர்றாங்க. இந்த மாதிரி திரை நீங்கின பின்னாடி வந்து அவன் பஞ்சகிருத்தியம்லாம் ஐந்தொழில்கள்லாம் செய்யக்கூடிய ஆற்றலாம் பெறுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயற்சியோடு இருந்தால் நம்ம தக்க லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு மேற்பட நாமும் முன்பு பார்த்தும் கேட்டும் லட்சியம் வைத்து கொண்டிருந்த வேதம், ஆகமம், புராணம் இதெல்லாம் லட்சியம் வைக்க வேணாம். முதலிய கைகள் முதலிய கலைகள் எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டான்னு இருக்காரு. இதிகாசம், புராணங்கள், ஆகமங்கள், வேதம் வந்து பதிநூல், ஆகமம் வந்து பசு நூல், புராணம் வந்து பாச நூல், இதிகாசம், ராமாயணம், மகாபாரதம், இந்த மாதிரி கலைகள்லாம் எதனிலையும் நம்ம லட்சியம் வைக்க வேணாம்னு சொல்லியிருக்காரு. அதிலெல்லாம் வந்து குழுவுக்குரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. தெய்வத்தினுடைய இன்னபடி என்று தெய்வத்தினுடைய உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்லலை. புறங்கவியே சொல்லாமல் மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். அணு மாத்திரமேனும் தெரிவிக்காமல் இப்போ இந்த நம்ம உடம்புக்குள்ள தான் இதெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து காமிக்காமல் வெளியில் காமிச்சிருக்காங்க. யாதனில் கைலாசபதி அண்டத்தில் தான் காமிச்சிருக்காங்க, பிண்டத்தில் காமிக்காமல் வைகுண்டபதி, கைலாசபதி என்றும் சத்திய லோகாதிபதி என்றும் பெயரிட்டு அந்த ஒரு ஒரு தெய்வத்துக்கு ஒரு ஒரு வாகனம், ஒரு ஆயுதம், வடிவம், ரூபம் முதலியவையும் ஒரு மனுஷனுக்கு இருப்பது போல். இப்போ வந்து சக்தினா வந்து சிங்க வாகனத்தில், சிவன்னா வந்து ரிஷப வாகனத்தில், பெருமாள்னா வந்து கருட வாகனத்தில், இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிவிட்டு இதை வந்து சொல்லி வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து தெய்வத்துக்கெல்லாம் கை கால் முதலியெல்லாம் இருக்குமா அப்படின்லாம் கேட்டால் அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. இது வந்து உண்மைன்னு சொல்லிட்டு முன்னும் பின்னும் உள்ள பெரியவர்கள்லாம் பேரிட்டு கொண்டிருந்தவங்களாம் உண்மை தெரியாமல் வந்து இந்த நாயன்மார்கள், ஆழ்வார்கள், இந்த மாதிரி மத மடாதிபதிகள் இவங்கெல்லாம் வந்து கண்ணை மூடிக்கொண்டு உளறி இருக்கிறார்கள்.
அப்போ இது ஆதியிலே வந்து இதை வந்து மறைத்தவன் ஒரு வல்லவன். இது வந்து இந்த இதெல்லாம் வந்து வெளியில் சொன்னதெல்லாம் வந்து பிண்ட தத்துவங்கள் தான். உள்ளதான் வந்து இதை இறைவனோட இது வந்து உள்ளதான் இருக்கான் அப்படின்றத வந்து மறைச்சவன் வந்து ஒரு வல்லவன். அவன் மறைத்ததை வந்து இது வரைக்கும் ஒருவனும் கண்டபாடு இல்லை. அவன் பூட்டிய பூட்டை ஒருவரும் திறக்க வரவில்லை. இது வரைக்கும் அப்படிப்பட்டவன் பூட்டிய பூட்டை வந்து உடைக்க ஒருவரும் வரலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இதெல்லாம் பற்றி வந்து வெளியில் உள்ளதெல்லாம் சொல்லி வரும்போது அதில் வந்து கொஞ்சம் தான் ஏகதேச கர்ம சித்திகளை தான் வந்து கற்பனையாக சொல்லியிருக்காங்க. இந்த சித்தி கிடைக்கும், அந்த சித்தி கிடைக்கும். ஆனால் ஒவ்வொரு சித்திக்கும் வந்து இதை பண்ணால் சித்தி வரும், அதை சித்தினா அது 10 வருஷம் 8 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு அதை பண்ணோன்னா அதிலெல்லாம் அற்ப சித்திகள் தான் அடையலாம். அதிலெல்லாம் லட்சியம் வச்சா நம்ம வந்து ஆண்டவரிடத்தில் வைத்து கொண்டிருக்கிற லட்சியம் போயிடும். ஆண்டவரிடத்தில் வைத்த லட்சியம் போய்விட்டால் நம்ம அடைய போயிட பெரிய ஆன்ம லாபம் நம்மளை விட்டு போயிடும். அந்த முயற்சி செய்து அவ்வளோ காலம் உழைத்து அந்த அற்ப பிரயோஜனத்தை தெரிந்து கொண்டு அதனால் ஒரு லாபத்தையும் ஏகதேசம் அடைந்தால் முக்கிய லாபம் போய்விடும். ஆகையால் அவைகளில் லட்சியம் வைக்க வேண்டாம். நம்ம லட்சியம் வைக்க வேண்டியது ஆண்டவரிடத்துல தான். அந்த வேதம் ஆகமம் புராணத்திலாம் லட்சியம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் வந்து கொஞ்சம் தான் நமக்கு வந்து ஏகதேச சித்தி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இயல் வேத ஆகம புராணங்கள்லாம் வந்து அருள்விளக்கு மாலை பாடலில் வந்து பெருமாள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஜாலங்கள், இந்திர சாலங்கள். அதாவது இயல் வேத ஆகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலாம் இந்திர ஜாலங்கள் அடையா உரைப்பார். மயல் ஒரு நூல் மாத்திரம்தான் சாலம். இதெல்லாம் வந்து சாலங்கள் தான், இதெல்லாம் மாய வெறும் வித்தை தான், கண்கட்டி வித்தை தான் அப்படி வேதம் ஆகமம் அதெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் வந்து அருள் விளக்க மாலையில் பாடியிருக்காங்க. அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இந்த தொல்காப்பியம் பாணியம் இதுலேயுமே வந்து இலக்கண குற்றங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாரால முடியுது. அடுத்தது வந்து சைவம் வைணவம் முதலிய சமயங்களில் வேதாந்தம் சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். அதுலேயும் வந்து தெய்வத்தை பற்றி குழு குறியாக தான் சொல்லியிருக்காங்க. புறங்கவியை சொல்லலை, கொஞ்சம் கூட சொல்லலை. அதுக்கு நான் அதை நம்ம படிக்கிறதுக்கு காலம் கிடையாது. அதனால அவற்றில் லட்சியம் வைக்க வேண்டாம். லட்சியம் வைக்க வேணாம். அதுக்கு சாட்சியாக நான் தான் இருக்கேன். நான் முதல்ல வந்து சைவ சமயத்தில் வந்து லட்சியம் வச்சுக்கிட்டு இருந்தது இவ்வளோக்கு எவ்வளோன்னு சொல்ல முடியாது. அது பட்டணத்த சுவாமிகளுக்கும் வேலாயுத முதலியாருக்கும் தெரியும். அந்த லட்சியம் இப்போ பாருங்கள் எப்படி போயிட்டுது. அந்த லட்சியம் வச்சதுக்கு வேறு சாட்சியம் வேண்டியதில்லை. நான் தான் திருவருட்பாவில் வந்து அடங்கியிருக்கிற சோஸ்திரங்களே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதிலெல்லாம் வந்து லட்சியம் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் சொல்லியிருக்காரு பெருமானார். இப்போ வந்து ஆண்டவர் வந்து என்னை ஏறாத நிலைமையில ஏற்றிருக்கிறாரு. இதெல்லாம் விட்டதுனால வந்த லாபம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாவற்றையும் இந்த சைவ சமயம், வேதாந்தம், சித்தாந்தம் முதலில் கலைகள், இதிகாசங்கள், புராணங்கள், ஆகமங்கள், உபநிடதங்கள் இதிலெல்லாம் லட்சியம் வைக்க வேணாம். அதெல்லாம் விட்டு விட்டதுனால வந்த லாபம் தான் வந்து ஆண்டவர் வந்து அவரை வந்து ஏறாத நிலைமையில ஏற்றி வைத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது வரைக்கும் அந்த மாதிரி லட்சியம் வச்சுருக்கவங்களாம் ஏதாவது பெற்றுக்கொண்டுக்கிட்டாங்களா? பெற்றுக்கொள்ளவில்லை. நான் அந்த சமயத்தில் வச்சுருக்க சமயம் மேலே வச்சுருந்த பற்று வந்து என்னை தூக்கி விடலை, அந்த லட்சியம் தூக்கி விடலை. அப்போ பெருமானாருக்கு வந்து பெருவிண்ணப்பத்தில் சொல்லியிருப்பார், அவருக்கு வந்து ஓதாது உணர்ந்தவர். அவர் வந்து அவருக்கு வந்து வந்து தாய் வயிற்றில் இருக்கும்போதே அது போதே அவருக்கு வந்து எல்லாமே வந்து தெரியும். அதனால் வந்து இது வந்து நம்மளுக்காக தான் சொன்னது. இந்த இதெல்லாம் இந்த சமயம் பாடல்கள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு புரிய வேண்டிய இதுக்காக தான் சொன்னது. அவருக்கு இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் பொய், இதெல்லாம் ஜாலங்கள்ன்ட்டு. இது நம்மளுக்காக பாடினது தான் அந்த முதல் 4 திருமுறைகளுமே. அதனால் வந்து பெருமாள் வந்து சமயத்தை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தவறாக நினைக்கக்கூடாது. இது அடுத்து பெரிய பதிவாக போடுறதுனால இன்னொரு பதிவாக போடுகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம்.